இன்னைக்கு நம்ம சோம்பூரில் நடந்த ஒரு சின்ன பையனோட கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோம்பூர் மலைகளுக்கு நடுவே அமைஞ்சிருக்க ஒரு அழகான கிராமம். இவன் தான் சாம். இவன் ரொம்பவும் தன்மையான பையன். எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துப்பான். ரொம்ப புத்திசாலியான பையனும் கூட. அவனுக்கு கிளி வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். காலையிலேயே சீக்கிரம் எந்திரிச்சு கிளிக்கு சாப்பாடு போட்டு அது கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தான் ஸ்கூலுக்கே போவான். இவங்க தான் சாமோட அம்மா.
சாம், எவ்வளோ நேரம் கிளியோடவே விளையாண்டுட்டு இருப்ப? வந்து ஸ்கூலுக்கு கிளம்பு.
சாம் வந்து அவங்க அம்மா கிட்ட இப்படி சொல்கிறான்.
சரிம்மா, நேரம் ஆயிடுச்சு, நானும் ஸ்கூல் கிளம்புறேன்.
சரிப்பா, அம்மா பாத்துக்கிறேன் கிளியே, நீ ஸ்கூலுக்கு பத்திரமா போயிட்டு வா.
சாம் அவனோட ஸ்கூல் பேக்கை எடுத்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான். சாமோட கிளியும் அவன் வர வரைக்கும் வாசலையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கும். இவங்க சாம் அம்மாவோட ஃப்ரெண்டு.
என்ன சாம் அம்மா, சாம் இப்பெல்லாம் லேட்டாக போகிறான் ஸ்கூலுக்கு. முதல்ல அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுவானே.
ஆமா ராதா, இப்பெல்லாம் எந்திரிச்ச உடனே கிளி கூடவே தான் இருக்கான். பத்து வாட்டி சொன்னாதான் ஸ்கூலுக்கே கிளம்புறான்.
அப்படியா? சரி சரி. நீங்கள் கிளி எங்க வாங்குனீங்க? தினம் என் பையனும் கேட்டு அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கான்.
அது சாம் விளையாட போனப்போ கிளி ஒன்று கீழே விழுந்து கால்ல அடிபட்டுருச்சு. சாம் தூக்கிட்டு வந்து அது மருந்தெல்லாம் போட்டு அவன் தான் பாத்துக்கிறான்.
பரவாயில்லையே, சாம் சின்ன பையனா இருந்தாலும் எல்லார் மேலேயும் எவ்வளோ அன்பா இருக்கான். சரி.
மழை வர மாதிரி இருக்கு, நான் துணியெல்லாம் எடுக்கணும், கிளம்புறேன்.
ஐயோ, மழை வேற பெருசாக தூறுதே. நான் வேற கொடை எடுத்துட்டு வரல, ஸ்கூலுக்கு வேற நேரமாகுது.
அங்கிள், என்னை போகிற வழியில் விட்டுறீங்களா? நான் கொடை வேற கொண்டு வரலன்னு சொன்னான் சாம். என்னால் உனக்கு உதவி பண்ண முடியாது, உன்னை கொடைக்குள்ளே கூப்பிட்டா என் காஸ்ட்லியான ஷூ நனைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உதவி பண்ணாமல் போயிட்டாரு. சாமும் மழையில் நனைஞ்சுக்கிட்டே ஸ்கூலுக்கு போயிட்டான். ட்ரெஸ்ஸும் பேகும் ஈரமாக ஸ்கூலுக்கு போனனால எல்லாரும் அவனை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு. ஸ்கூல்லேருந்து சாமும் சோகமாக வந்தான். ஸ்கூலில் என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் அவன் வளர்க்குற கிளி கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னான். நானும் இனிமேல் யாருக்கும் உதவி பண்ண மாட்டேன்னு சொன்னான். அப்போ கிளி சொல்லிச்சு, எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு குணம் இருக்கும். யாருக்காகவும் உன் நல்ல குணத்தை மாத்திக்க கூடாதுன்னு சொல்லுச்சு. அப்படியே சில நாட்களும் போச்சு. ஆனா மழை மட்டும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. நாலு நாளுக்கு அப்புறம் சாம் ஸ்கூல் போயிட்டு வரும்போது அதே ஆளை திருப்பி பார்த்தான்.
என்ன ஆச்சு? உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணுமா?
எனக்கு அவசரமா ஆஃபீஸ்க்கு போகணும், லேட்டாக போனா என் வேலையே போயிரும்னு சொன்னான். அப்போ சாம் கொஞ்சம் கூட தயங்காம அவன் கொடைய அவர்கிட்ட கொடுத்துட்டு அவன் கூரைக்குள்ள போய் நின்னுக்கிட்டான். அவர் சாம்க்கு ரொம்ப நன்றியும் சொல்லி உதவி பண்ணாதனால மன்னிப்பும் கேட்டுட்டு போனாரு. சாமுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. மழை நின்னதுக்கு அப்புறம் டான்ஸ் ஆடிக்கிட்டே வீட்டுக்கு போறான் சந்தோஷத்துல. அடுத்தவங்களுக்கு உதவி பண்றதுனால அவங்களுக்கு மட்டும் சந்தோஷம் கிடையாது, நம்மளுக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும்னு புரிஞ்சுக்கிட்டான். Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.